அனைவருக்கும் வணக்கம். வீரப்பூர் மாசி திருவிழா போய் வர்ற பக்தர்களுக்கு தெரியும், அல்லது அந்த வீரப்பூர் பெரியகாண்டியம்மன் கோவில் மாசி திருவிழா பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பத்தாம் நாள் திருவிழா சத்தாவர்ணம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த சத்தாவர்ணம்னா என்ன அப்படின்னு சொல்லி பலருக்கு சந்தேகம் வரலாம். அதற்கான விடை தான் இந்த காணொலி. பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்து நாள் நடக்கக்கூடிய அந்த வீரப்பூர் திருவிழாவில் முதல் நாள் கொடியேற்றம், அது முதலாம் திருவிழான்னு சொல்லுவாங்க, அல்லது ஒன்றாம் திருவிழான்னு சொல்லுவாங்க. அப்படி ரெண்டாம் திருவிழா, மூணாம் திருவிழா அப்படியே வரிசையாக வந்து அந்த எட்டாவது நாள் திருவிழா தான் ரொம்ப பிரசித்தி பெற்ற அந்த வேடபரி திருவிழா. அதுக்கடுத்து ஒன்பதாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா தாய் பெரியகாண்டியம்மனுடைய தேரோட்டம், பெரிய தேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து பத்தாவது நாள் தான் அந்த சத்தாவர்ணம் நடக்கும். இந்த சத்தாவர்ணம்னா என்ன அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி கிராமங்களில் பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் அம்மன் கோவில்களில் நோன்பு சாட்டுவாங்க. அந்த நோன்பு சாட்டி மாவிளக்கு பூவோடு அதெல்லாம் எடுத்து முடித்து கடைசியாக பெரும்பாலும் அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் அந்த அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா திருவீதி உலா வருவாங்க. சப்பரத்தில் பல்லக்கில் திருவீதி உலா வருவாங்க. அப்படி திருவீதி உலா வரும்போது மஞ்சள் நீர் ஆடுவது வழக்கம். இன்னைக்கு நம்ம கிராமங்கள் நடக்குது. இந்த மஞ்சள் நீராட்டு தான் அந்த வீரப்பூர் பெரியகாண்டியம்மன் கோவில்ல சத்தாவர்ணம் அப்படிங்கிறது. அப்ப சத்தாவர்ணம் அப்படின்னா மஞ்சள் நீராடுதல். ஏன்னா பத்து நாள் திருவிழா அந்த வீரப்பூர்ல பல ஊர்களிலிருந்து பலாயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து போவாங்க. அப்படி மக்கள் கூட்டமா கூடும்போது ஏதாவது நோய் தொற்றுக்கள், கிருமி தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல உருவாக்கி வச்ச ஒரு நடைமுறை தான் இந்த சத்தாவர்ணம். அதனாலதான் வீரப்பூர் மட்டுமல்ல, நம்ம ஊர் கோயிலையும் மஞ்சள் நீராட்டு நடக்குது. அப்படி வீரப்பூர்ல அந்த பத்தாவது நாள், அந்த பத்தாம் திருவிழா அன்னைக்கு நம்மெல்லாம் வேடபரி பார்த்துட்டு தேரோட்டம் பார்த்துட்டு நம்ம ஊருக்கு புறப்பட்டு வந்துருவோம். ஆனால் அந்த வீரப்பூரை சுத்தி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டரு சுற்றளவில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாம் அந்த தவறாம அந்த சத்தாவரணத்துல கலந்துக்குவாங்க. குடும்பம் குடும்பமா குழந்தை குட்டிகளோடு கலந்துக்குவாங்க. அப்படி கலந்துக்கிட்டு அந்த பத்தாவது நாள் மாலை ஐந்து மணி அளவுல பெரிய காண்டியம்மன் அந்த கோயிலை விட்டு எழுந்தருளி யானை வாகனத்துல வந்து கோயிலுக்கு முன்னாடி நிற்பாங்க. நம்ம ponnar குதிரை வாகனத்துல வந்து நிற்பாங்க. அப்போ அங்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரங்களை மஞ்சள் நீர் கலக்கி வச்சிருப்பாங்க. அந்த மஞ்சள் நீரை எடுத்து ஒருத்தர் மேல ஒருத்தர் ஊத்திக்கிட்டு விளையாடி சந்தோஷமா இருப்பாங்க. அதுதான் சத்தாவர்ணம். அதனால வாய்ப்பு கிடைச்சா நம்மளும் அந்த சத்தாவர்ணத்துல கலந்துக்கிட்டு.